அம்மா போயிட்டு வரேம்மா.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா.
ஆ ஓகே. டேய் போலாமா?
ஆ போலாம்க்கா.
நீ ஏன்டி அன்யூனிஃபார்ம்ல இருக்க?
அக்கா எனக்கு சாட்டர்டே ஸ்பெஷல் கிளாஸ் இருக்கா, அதான் அக்கா யூனிஃபார்ம்ல இருக்கேன்.
ஸ்பெஷல் கிளாஸ் போனால் மட்டும் நீ எல்லாம் 3வது 5வதுலேயே பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருந்தா 8வது வரைக்கும் வந்திருக்க மாட்டா. ஆ
சீ போடா எருமாடு.
அவளை கலாய்க்கலைன்னா உனக்கு தூக்கமே வராதா? நீ பாத்து போமா.
பாய்க்கா.
ம் பாய்.
நான் மட்டும் அன்னைக்கு குடிக்காம இருந்திருந்தா ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. கல்யாண வயசுல நம்ம பொண்ணுக்கு கஷ்டப்படுற நிலைமையும் வந்திருக்காது.
சரி விடுங்க, எல்லாம் விதிப்படிதான் நடக்கும்.
டேய் குட்டி, இந்த வருஷத்தோட இன்ஜினியரிங் முடிக்கிற வேலைக்கு என்னடா பண்ணலான் இருக்க?
அதெல்லாம் பார்த்துக்கலாம்க்கா.
இல்லடா, ஆல்ரெடி இன்ஜினியரிங் படிச்சவங்கள வேலை கிடைக்கலன்னு சொல்றாங்களேடா.
இன்ஜினியரிங் படிச்சுக்கிட்டு வேலை இல்லாமல் மீம்ஸ் போட்டுக்கிட்டு சுற்றுறவன்லாம் 4 வருஷம் அரைகுறையாகவும் இன்ஜினியர்னா என்னன்னு புரியாமலே படிச்சிருந்தானக்கா.
நீ ஏன்டா மீம்ஸ் போடுற மேல இவ்ளோ கோவமா இருக்க?
பின்ன என்னக்கா, இன்ஜினியரிங் அவனுங்க ஒழுங்கா படிக்காமலே இன்ஜினியரிங் படிச்சாலும் வேலை கிடைக்கான்னு சொல்லி திரியிறானுங்க.
நீ சொல்றது கரெக்ட் தான்டா. இப்பெல்லாம் இன்ஜினியரிங் வேலை சீப்பா தான் பாக்குறாங்க, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கானுங்க. அது இருக்கட்டும், யாருடா அந்த கண்ணம்மா நைட்டு 37 டைம் கால் பண்ணிருக்கா?
அக்கா ஃப்ரெண்டு வெயிட் பண்ணுறான், நான் இங்கே கேட்குறேன்.
டேய் குட்டி, நேத்து உன் தலைவி நயன்தாரா படத்து போகணும்னு காசு கேட்டல, இந்தா.
ம் தேங்க்ஸ்க்கா.
டேய் படத்துக்கு போறேன்னு சொல்லிட்டு படிப்பை கோட்டை விட்டுறாத.
சரிக்கா.
வாமா, என்னம்மா லேட்டு? டீ எதுவும் போட்டு தரட்டுமா?
வேணாமா.
Are you virgin? நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரியுதா இல்லையா மிஸ் மீரா?
ம் என்னடி பண்ற?
நீங்க கன்னித்தன்மையோட இருக்கீங்களா இல்லையா?
லூசாடா நீ, பார்த்தா எப்படி தெரியுது? நான் படிச்சுட்டு தானே இருக்கேன்.
சிட்டு ஒன்று படி, இல்லைன்னா டிவி பாரு, ரெண்டையும் ஒன்றா பண்ணாதானே.
டே அண்ணா, வெர்ஜின்னா என்னடா?
ம் ம் வெர்ஜின்னா வரப்போகிற கணவனுக்கு ஒவ்வொரு பெண்ணும் கொடுக்குற கிஃப்ட்டு தான் வெர்ஜினிட்டி. ஆனால் இப்போது சாதாரண பர்த்டே செலிப்ரேஷனுக்கெல்லாம் எல்லாரும் அவங்க வெர்ஜினிட்டியை இழந்துட்டு இருக்காங்க.
டேய், தங்கச்சிக்கிட்ட பேசுற விஷயமாடா இது? சில விஷயம்லாம் அம்மாவும் அக்காவை தான் சொல்லித் தரணும், நீ சொல்ல தேவையில்லை.
நீங்கள் சும்மா இருங்கப்பா. எவனோ ஒருத்தன் லவ்ன்ற பேர்ல என் தங்கச்சி ஏமாத்திட்டு போறதுக்கு பதிலாக இதெல்லாம் அவளுக்கு நானே சொல்லி கொடுத்து அவளை பாதுகாக்கிறது என்னோட கடமைப்பா. சிட்டு, இந்த உலகத்துல பொண்ணுங்க சுய ஒழுக்கத்தோட வாழணும்னா 3 விஷயம் ரொம்ப முக்கியம்.
நான்
ஃபர்ஸ்ட், காதலுக்கும் காமத்தில் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். ஒரு பொண்ணோட தனிமையில ஒருத்தன் அவளோட அன்பை திருடினா அது காதல். அதுவே ஒரு பொண்ணோட தனிமையில ஒருத்தன் அவனோட ஆசையை திருடினா அது காமம்.
ஹலோ, கால் டாக்ஸி சொல்லுங்க சார்.
ஆ மேடம், பூந்தமல்லி கங்கா தெரு தாண்டி வந்தா ஒரு டீ கடை இருக்கும், அது பக்கத்தில் நாங்கள் இருக்கோம்.
ஓகே சார், இன்னும் 5 மினிட்ஸ்ல அங்கே இருப்பேன்.
மச்சான் போல எந்திரிங்கடா, கார் ஆன் the வேல இருக்கு.
மாமே, காரு யாரா எடுத்துட்டு வர்றது? ஏதோ மேமன்லாம் பேசிட்டு இருந்த.
டேய், எவ்வளோ போதையா இருந்தாலும் பொண்ணுங்க விஷயத்துல மட்டும் தெளிவா இருக்கீங்கடா.
மச்சான், அவனை கலாய்க்கிறான்டா. டேய் டேய் வாடா, டேய் நான் பைக்கில் போயிடலாம் வாடா.
ஏய் பாத்துரா தலையெழுத்து. எப்பா ராசா, நீ பொண்ணை பார்த்தா மண்ணை பார்த்து நடக்கிறவன் தான். வா. ஏய் கார் வந்துச்சு, எந்திரிச்சு வாங்கடா. மேடம், அவங்க சரக்கு சாப்பிட்ருக்காங்க, ஏதாவது பேசினா தப்பா எடுத்துக்காதீங்க.
Okay sir.
மாமா ரொம்ப தப்பு மாமா. வாழ்க்கையில் நான் எதுலையுமே முன்னோக்கி தான் போவேன், உனக்கு நல்லாவே தெரியும்.
டேய் செல்வா,
ஆ
கோவில் முன்னாடி சேரியில ஒரு பொண்ணை பார்த்தல, என்ன ஸ்ட்ரெச்சரா அவ?
ஆ ஆ ஆமாம் மாமா, இடுப்பு மடிப்பில் வந்தவன் தான், இன்னும் ஏந்திருக்கவே இல்லை மாமா நான்.
டேய் டேய் கம்முன்னு வாங்கடா. ஐயோ
மைதிலி, மைதிலி, ஏமா மைதிலி, தம்பி இப்படி பேசிட்டு இருக்கா, நீ பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, லைட்டா தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
ஏதா பிரச்சனையாக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா, கொஞ்சம் டயர்டா இருக்கு.
சரி, டீ போட்டு எடுத்துட்டு வரேன் இரு.
ரெண்டாவது விஷயம், உன்னை ஒருத்தன் தொட்டு பேசும்போது நீ அன்சேஃபாக ஃபீல் பண்ணினா அது யாராக இருந்தாலும் தொட்டு பேச அனுமதிக்காத. அந்த மாதிரி ஆளுங்களை நீ அவாய்ட் பண்ணிடு.
பாரத தாயே போதும் போதும், பாரங்கள் தாங்க பாலங்கள் வேண்டும். ஈனர்கள் பார்வை ஈட்டியை போலே மாதர்கள் மீது பாய்ந்தது போதும். பாரத தாயே போதும் போதும், பாரங்கள் தாங்க பாலங்கள் வேண்டும்.
என்னடி ஆச்சு?
கிளாஸ் தவறி கீழே விழுந்துருச்சுங்க.
பார்த்து கவனமா பண்ணு.
சிட்டு, அடுத்த விஷயம், உண்மையாக உன்னை ஒருத்தன் லவ் பண்ணுறான்னா அவன் உன்னை தனியாக மீட் பண்ண நினைக்க மாட்டான். அப்படி அவன் தனியாக கூப்பிட்டானா அவனோட எண்ணம் ரொம்ப தப்பானதுமா.
நான் உனக்கு ஓகேன்னு சொன்னது டிரா பண்றதுக்கு மட்டும்தான், எல்லாத்துக்கும் ஓகேன்னு சொல்லல. நீ தானே பொண்ணுங்களோட ஸ்ட்ரக்சர் பத்தி தப்பா பேசுன. நீ குழந்தையா இருக்கும்போது உன் பசியை தீத்த உன் தாயோட மார்பகம் உனக்கு காமமா தெரியல. அதுவே நீ வளர்ந்த பிறகு இன்னொரு பெண்ணுடைய மார்பகம் உனக்கு காமமா தெரியுதாடா? அதுவும் ஒரு குழந்தையோட பசியை தீக்கிற உறுப்பு தானே. அது என்னடா நாங்க என்ன ட்ரெஸ் போட்டாலும் உங்களுக்கு தப்பாவே பார்க்க தோணுது? உங்க அக்கா தங்கச்சி போட்டிருக்க ட்ரெஸ் பார்த்தாலும் உங்களுக்கு தப்பாதான் பார்க்க தோணுமா?
ஏய் நிறுத்துடி, பெரிய எட்டாவது அதிசயம் மாதிரி பேச வந்துட்ட.
இப்ப கூட உங்களுக்கு உங்க தேவைதான் முக்கியம் இல்ல, பொண்ணுங்களோட உணர்ச்சியை மதிக்கணும்னு தோணல. கடவுள் ஆண்களை பெண்களை விட வலிமையா படைச்சதுக்கு காரணம் அவங்கள பாதுகாக்கவே தவிர அவங்கள சீரழிக்கல.
டேய், அஞ்சறிவுள்ள மிருகம் கூட தன்னோட திறமைய காட்டி தான் இணை கூட உடலுறவு வச்சிருக்கோம். ஆனா அறறிவுள்ள மனுஷங்க நீங்க மட்டும் ஏன்டா வலிமையை காமிச்சு அடையணும்னு நினைக்கிறீங்க? ஒரு நாய் கரண்ட் கம்பத்தை பார்த்ததும் காலை தூக்குற மாதிரி ஒரு பொண்ணை எங்க எப்ப பார்த்தாலும் கை வைக்கணும்னு நினைக்கிறீங்களேடா.
Sorry sister.
தப்பு பண்றவங்களை விட கூட நின்னு வேடிக்கை பாக்குற நீங்களாம் தாடா இந்த நாட்டோட சாபக்கேடு. என்ன சொன்ன? எட்டாவது அதிசயமா? ஆமாண்டா, என்ன மாதிரி சுய ஒழுக்கத்தோட வாழணும்னு நினைக்கிற ஒவ்வொரு பொண்ணும் எட்டாவது அதிசயமா.
நான் மட்டும் அன்னைக்கு குடிக்காம இருந்திருந்தா ஆக்சிடென்ட் நடந்திருக்காது. கல்யாண வயசுல நம்ம பொண்ணுக்கு கஷ்டப்படுற நிலைமையும் வந்திருக்காது.
வயது கடந்த சுமைகள் முதுகில் மனது பதறும் வழிகள் எதிர் கனவு கரைந்து கடந்த நிலையில் கயவர் கலைகள் கலைந்த வழியில் மாசரு மணிகள் இவர்கள் கதறுதல் முறையா தேம்பாவணிகள் இவர்கள் தேம்புதல் அழகா பாரத தாயே போதும் போதும் பாரங்கள் தாங்க பாலங்கள் வேண்டும்.
என்னம்மா ஆச்சு? ஏமா இப்படி உட்காந்துருக்க?